உன்னோட தகுதிக்கெல்லாம் இப்படிப்பட்ட பொண்ணு தான் கிடைக்கும். என்ன மாதிரி பணக்கார பொண்ணு கிடைக்காது. சொன்ன உடனே கோவத்தை பாரு. உங்களை மாதிரி ஏழைங்களாம் நிலாவை பார்த்து தான் சாப்பிட முடியும். ஆனா நாங்க நிலாவுக்கே போய் சாப்பிடுவோம். இனிமையாவது உங்க தகுதி தராதரத்துக்கு ஏத்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஷில்பா, இவங்கிட்டலாம் பேசி எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணுற? டைம் ஆச்சு, வா கிளம்பலாம்.
ஒரு நிமிஷங்க. மாமா பொண்ணுன்ற உரிமையில வீட்டு பக்கம்லாம் வர வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா? தள்ளு.
ஏங்க, அவ இவ்ளோ பேச்சு பேசிட்டு போறா, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க. நமக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க. இந்நேரம் அவ பேசின பேச்சுக்கு நீங்க அவளை ரெண்டு அறை கொடுத்துருக்கணும்.
விடு ஆர்த்தி, இப்போ அவகிட்ட காசு பணம் இருக்க திமிரில் நம்மளை ஏளனமாக பேசிட்டு போறா. ஒரு நாள் அவகிட்ட இருக்க காசு நம்மகிட்டயும் இருக்கும். அப்போ நம்ம யாருன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியே இருக்காது. அதுவும் அவளுக்கு ஒரு நாள் புரியும். நீ வா போலாம்.